இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது structural analysis and design program STAAD Pro பற்றின அறிமுகம் பார்க்க போகிறோம். இந்த STAAD Pro என்னென்னதுக்கு யூஸ் பண்ணுறேன்னு சம்மந்தமாக ஃபுல்லாக பார்க்க போகிறோம். STAAD Pro வந்து அறிமுகத்தை எடுத்து பண்ணீங்கன்னா இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வந்து டெவலப் பண்ணிச்சாங்க வந்து research engineer and international in Yorba Linda கலிஃபோர்னியாவில். அதை வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து ரிசர்ச் இன்ஜினியர் இன்டர்நேஷ்னல் வாங்கி பென்ட்லி சிஸ்டம் ஆகிருக்காங்க. பென்ட்லி சிஸ்டத்துக்குலாம் இது வரும், அவங்களோட கம்பெனி தான் இது. STAAD Pro structural analyse and design program என்பது கட்டிடம் மற்றும் பிரிட்ஜ் மற்றும் ரிட்டைனிங் வால் போன்ற இன்ஜினியரிங் அமைப்புகளில் டிசைன், அதாவது வடிவமைப்பு மற்றும் பகுப்பாய்விற்காக பயன்படுத்தப்படும் ஒரு கணனி மென்பொருள். இது வந்து ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்ஸுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. STAAD Pro-வை வந்து பென்ட்லி சிஸ்டம் உருவாக்கி பராமரிக்கின்றது. அப்போ எப்போ அவங்க பென்ட்லி சிஸ்டம் பராமரிக்கின்றா ரெண்டாயிரத்தி அஞ்சிலிருந்து. இது உலகளாவிய பொறியியல பொறியியலாளர்களால் இன்ஜினியர்களால் பரவலாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இங்கே STAAD Pro நான் ஒரு ஜி பிளஸ் டென் ஸ்டோரிக்கு ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று செஞ்சேன் பாருங்கள். இதை வந்து ரெண்டர் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து எல்லாமே இதில் வந்து மெயின் நம்ம ஸ்ட்ரக்சரல் வந்து அனலைஸ் பண்ணுறது தான். இது சம்மந்தமாக தான் இந்த இதை படிக்க போகிறோம். STAAD Pro அறிமுகம் பார்த்தாச்சு. அதுவே STAAD Pro-வின் அந்த முக்கிய அம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்டமைப்பு பகுப்பாய்வு, ஸ்ட்ரக்சரல் அனலைஸ் அனலைசிஸ், அதாவது ஸ்டேபிலிட்டி நிலைத்தன்மை, நிலை மாற்றம் மற்றும் இந்த லோட் அனலைஸ் போன்ற விஷயங்களில் உதவுகிறது. இது சுமை வந்துருச்சு. லோட் டைப் வந்து டெட் லோட், லைவ் லோட், மற்றது விண்ட் லோட், மற்றது செஸ்மிக் லோட், இதெல்லாம் பகுப்பாய்வு அனலைஸ் பண்ண முடியும். அதே மூன்றாவது வந்து டிசைன் அண்ட் கேபபிலிட்டிஸ், அதாவது பீம், காலம்ஸ், ஸ்லேப் மற்றும் சூப்பர்ஸ்ட்ரக்சர் போன்ற வடிவமைப்பை மிக லேசாக இதில் வந்து நிர்ணயிக்க முடியும், உதவுகிறது. அதே மாதிரி அமைப்பு வடிவமைப்பு நெறிமுறைகள்னு சொன்னால் டிசைன் கோட் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு கோட் புக் இருக்கும். இந்தியா, அமெரிக்கா, ஐரோப்பா உள்ளிட்ட பல நாடுகளில் கட்டமைப்பு நெறிமுறை நெறிமுறைகளை பின்பற்றுறதுக்கு டிசைன் கோட் இருக்கு. உதாரணத்துக்கு வந்து I S four five six, I S eight zero zero, அதே மாதிரி பிஎஸ் என்ற அந்தந்த நாட்டுக்குரிய கோட் புக்கை பின்பற்றி தான் இந்த வடிவமைப்பு நெறிமுறை டிசைன் பண்ணப்படுவது.
அமெரிக்கன் சொன்னால் அமெரிக்கன் கோட், இந்தியாண்டா இந்தியா, ஐரோப்பாண்டா ஐரோப்பா. இதெல்லாம் வந்து அடுத்து அஞ்சாவது பார்க்க போகிறது மூல வரைபடங்களுடன் இணைப்பு. அதாவது இன்னொரு சாஃப்ட்வேரோட இதை வந்து இணைச்சு கொள்ளலாம். ஆட்டோகட் அல்லது ரெவிட் போன்ற மென்பொருளுடன் இணைத்து பயன்படுத்த முடியும். நான் நினைக்கிறேன் டூ தௌசண்ட் நைன்டீனோ டூ தௌசண்ட் எயிட்டீனுக்கு பிறகு ரெவிட்டோட வந்து இணைக்க இயலாது. அடுத்து ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கனனி மாடலிங், அதாவது த்ரீ டி மாடலிங் இதில் வந்து செய்யலாம். அதாவது ஸ்ட்ரக்சரல் டிசைன் பண்ணுவது. த்ரீ டி மாடல்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் உதாரணத்துக்கு இங்கே இது வந்து வயர் ஃப்ரேம், இதை வந்து நீங்கள் டெண்டர் வியூவில் வச்சு பார்க்கலாம். நம்மளுடைய ஸ்ட்ரக்சரல் மெம்பர்ஸ் அதுதான் அங்கே சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து analysis method, linear, non linear மற்றும் டைனமிக் பகுப்பாய்வுகளை செய்ய முடியும். ஏன் நம்ம ஸ்டாட் ப்ரோ ஸ்டடி பண்ண வேணும்னு பார்த்தீங்கன்னா, இதை தொலைநோக்குத்திறன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்டிடங்களின் இடைவெளி மற்றும் சுமைகளை முன்கூட்டியே கணிக்க உதவும். அதுக்காக. மற்றது அமைப்பு செலவினம், பொருட்களின் மொத்த அளவை மெட்டீரியல்ஸ் மெட்டீரியல் குவான்டிட்டிஸ் குறைக்க உதவும். ஆல்ரெடி நம்ம அனலைஸ் பண்ணோம்னா அதுக்குரிய ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட், கான்கிரீட்டுக்குரிய மெட்டீரியல்ஸ் எல்லாம் குறைக்க உதவுகிறது. மொத்த அளவை துல்லியமாக எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி சிக்கலா துல்லியம் என்ற அடுத்த கேட்டகரியில வந்து சிக்கலான அமைப்புகளின் குறைபாடுகளை கண்டறிந்து சீர் செய்ய முடியும். சிக்கலான அமைப்புகள் ஸ்ட்ரக்சரல் டிசைன் வச்சு நீங்கள் ஸ்ட்ரக்சரல் டிசைன் எப்படி டிசைன் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைசி வரைக்கும் நம்ம பார்ப்போம் கிளாஸில் ஃபூட்டிங் வரையும் டிசைன் பண்ணிட்டு போகணும். அந்த ஃபூட்டிங் வந்து எங்கே வந்து தங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபூட்டிங் டிசைன் பண்ணும்போது ஃபூட்டிங் வந்து சாயில் வந்து வேரிங் கெப்பாசிட்டி தாங்குதிறன் வரைக்கும் போயிட்டு தான் அது நம்ம டிசைன் டிசைன் போட்டை பயன்படுத்தி போவோம். இப்போ உதாரணத்துக்கு ஏரியா ஃபூட்டிங் நம்ம வந்து கல்குலேட் பண்ணக்குள்ள load of structural full load வந்து அடுத்தது வந்து ஃபேக்டர் ஆஃப் சேஃப்டி வந்து டென் பர்சன்டேஜ் வரும். எஸ்பிசின்னு சொல்கிற சாயில் வியரிங் கெப்பாசிட்டி அது அதாவது load of structural divided by S B C into root பார்த்தீங்கன்னா ஏரியா ஆஃப் the footing வரும். அது சம்மந்தமாக நெக்ஸ்ட் கிளாஸில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு G plus ten storey building நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். எது வரைக்கும் ஃபூட்டிங் வரைக்கும் அதை பார்ப்போம். இப்போ நம்ம ஸ்டாட் ப்ரோ அறிமுகம் தான் பார்க்குறோம். இதை நம்ம படிக்கிறதுல என்ன அடுத்த யூஸ்னு பார்த்தீங்கன்னா சர்வதேச வேலை வாய்ப்பு. STAAD Pro கற்றுக்கொள்வது சர்வதேச அளவில் இன்ஜினியருக்கு வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கின்றது. STAAD Pro கற்றல் மற்றும் பயன்கள்னு பார்த்தீங்கன்னா STAAD Pro-வை கற்றுக்கொள்ள பல ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் படிப்புகள் கிடைக்கின்றன. எளிதாக கற்றுக்கொள்ள வந்து அதில் கையேடு, கைட்லைன், டியூட்டோரியல்கள் மற்றும் பயிற்சி காணொலிகளை பயன்படுத்தலாம். அதன் மூலம் உங்கள் தொழிலை மேம்பாடு பெறலாம். அடுத்தது STAAD Pro படிப்பு நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த STAAD Pro வந்து சாஃப்ட்வேர் வந்து கற்றல் தத்தள பொறியாளர்கள் சொன்னால் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் மற்றும் கட்டிடத்துறையில் பணியாற்ற விரும்புபவர்களுக்கு பல நன்மைகளை வழங்குகிறது. இங்கே அதன் முக்கிய நன்மை என்று என்னன்னு பார்த்தோம்னு சொன்னால், இதில் structural engineer, civil engineers, manager, அடுத்தது வந்து கேட் ஆப்ரேட்டர், ஆர்கிடெக்ட் எல்லாருக்குமே இந்த சாஃப்ட்வேர் பிரயோஜனமாக இருக்கும். அதில் தொழில்முறை திறன்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஸ்ட்ரக்சரல் வந்து அனலைஸ் பண்ணும்போது STAAD Pro சுமை, அதாவது லோட், கட்டமைப்புகளின் வலிமை, தாங்குதிறன், நிலை மாற்றம் போன்றவற்றை விஞ்ஞான ரீதியாக ப பகுப்பாய்வு செய்ய உதவும், அனுமதிக்கும். மாடலிங், த்ரீ டி மாடலிங் செய்யும் திறன்களை மேம்படுத்தி உங்கள் படைப்பை தெளிவாக அறிந்து கொள்ள உதவுகிறது. நான் முன்னுக்கு சொன்னது மாதிரி. அடுத்து ரெண்டாவது வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளலாம். அதில் வந்து உலகளாவிய தேவை வந்து STAAD Pro வந்து உலகளாவிய அளவில் வந்து ஒவ்வொரு கட்டிடத்திற்கும் பயன்படுத்தப்படுகிறது. இதனால் இன்டர்நேஷனல் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கப்படுகின்றன அதிகரிக்கின்றன. தொழில் தொழில்நுட்ப மேம்பாடு. இப் இப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பல நிறுவல்கள் STAAD Pro கற்றுக்கொண்டவர்கள் மட்டுமே தேர்வு செய்கின்றன நிறுவனங்கள். கட்டாயம் இதை வந்து உங்களோட போர்ட்ஃபோலியோவில் இதை கேட்பாங்க, அல்லது வந்து சிவியில். மூன்றாவது வந்து சர்டிஃபிகேஷன். STAAD Pro-வில் சான்றிதழ் பெற்றால் அது உங்கள் திறமையை நிரூபிக்கும் ஒரு மதிப்புமிக்க ஆவணமாகும். இது வேலைக்கு நிச்சயம் பலனளிக்கும். சிக்கலான திட்டங்களை எளிதாக்குற அந்த டைம் மிச்சமாகிறது. அந்த ஹைகோல், அதாவது நம்ம மெனுவலை செய்கிற செய்ய வேண்டிய தேவையில்லாமல் மென்பொருள் விரைவாக தீர்வுகளை வழங்குகிறது. லோட் கால்குலேஷன், ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட், அதேமாதிரி டிசைன் பார்ட் எல்லாத்துக்குமே மெனுவலை நம்ம எழுதி கொண்டிருக்கிறத விட இதன் டைமே மிச்சமாகும். துல்லியமான வடிவமைப்பு, குறைவான பிழைகளுடன், அதாவது என்ன சொல்ற எரர், மற்றது வந்து வார்னிங். இது வந்து மெனுவலை செய்யும்போது நிறைய வர சான்ஸ் இருக்குது, எரரும் வார்னிங். இதில் வந்து குறைவான பிழை எரரும் அதிக துல்லியத்துடனும் கட்டமைப்புகளை வடிவமைக்கலாம். அதாவது திட்ட செலவை குறைக்கும். அதிக வலுவான மற்றும் பொருட்செலவு குறைந்த கட்டமைப்பு. இப்போ ஸ்ட்ரக்சரல் டிசைன் பண்ணாமல் மேஷனோ அல்லது சப் கண்டக்டரோ சொல்கிற மாதிரி செய்யாமல் பொருட்களை வந்து மெட்டீரியல்ஸை வந்து சரியான அளவிலும் பிளான் மூலமாகவும் திட்டமிடலாம். ஸ்ட்ரக்சரல் செஞ்சு வச்சிருந்தீங்கன்னு சொன்ன அனலைஸ், அதாவது முன்கூட்டிய சிக்கல்களை தீர்க்கும் திறன். இந்த கட்டட பிழைகளை நிதானமாக திட்டமிடுவதன் மூலம் கட்டுமான செலவுகளை குறைக்கலாம். இது விளங்குறீங்க. அடுத்தது அக்ரிகல்ச்சர் மற்றும் இன்ஜினியரிங் கட்டுமான துறைகளின் பயன்பாடு. பிரிட்ஜ், அடுத்தது வந்து டேம், அடுத்தது வந்து ஃபேக்டரிஸ் போன்ற சிறப்பு கட்டமைப்புகளுக்கு இது அனுகூலமான வடிவமைப்புகளை செய்ய staad Pro மிகவும் உதவியாக இருக்கும். staad Pro இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து கண்டினியூவாக பார்ப்போம். இதுதான் staad Proவோட அந்த இன்டர்ஃபேஸ். அடுத்தது ஏழாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாத்தியமான பகுப்பாய்வு முறை. staad Pro வந்து பல்வேறு அனலைசிஸ் முறைகளுடன் பணியாற்ற உதவுகிறது. நிலை மாறாத பகுப்பாய்வு, ஸ்டாட்டிக் அனலைசிஸ், நிலை மாற்றம் மாறும் பகுப்பாய்வு டைனமிக், பூமி குலுக்கும் எர்த்குயிக் செஸ்மிக் அனலைஸ், இதெல்லாம் வந்து staad Proவில் வந்து மிக துல்லியமாக வந்து நம்ம அனலைஸ் பண்ணலாம். வெற்றிக்கு வழிகாட்டும் வழிகாட்டி அப்படின்னு சொன்னால் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சிகள். staad Pro கற்றுக்கொள்ள பல விதமான ஆன்லைன் தளங்கள் மற்றும் பயிற்சிகளும் கிடைக்கின்றன. முன்னணி நிறுவனங்கள் நிறுவனங்களில் வேலை எடுக்கிறாங்க. உதாரணத்துக்கு எல்என்டி, டேட்டா ப்ராஜெக்ட், அரு போன்ற முன்னணி நிறுவனங்களில் staad Pro தெரிந்த பொறியியல் இன்ஜினியர்களை அவங்க முக்கியமாக தேர்வு செய்கிறாங்க. staad Pro யாருக்கு முக்கியம் தேவைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மேலே சொன்ன மாதிரி தான், அதாவது ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர், கட்டிடத்துறை பொறியியலாளர்கள், சிவில் இன்ஜினியர்ஸ், அதே மாதிரி திட்ட மேலாளர் ப்ரொஜெக்ட் மேனேஜர், அடுத்தது மென்பொருள் மென்பொருள் பயனர் கேட் டிசைனர். உங்களுக்கெல்லாம் staad Pro அவங்க தான் அந்த முக்கியமாக பயன்படுத்துகிறார்களாக இருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் staad Proவோட வந்து introduction அறிமுகம். அதில் இன்னொன்று இந்த கிளாஸ்லேயே சொல்லிக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸில் பார்க்க போகிறது staad Pro வந்து ஸ்ட்ரக்சரல் அனலைஸ் அண்ட் டிசைன் ப்ரோக்ராமில் நம்ம ஃபஸ்ட்டு இங்கே செய்ய போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஃபஸ்ட்டுக்கு வந்து staad Pro நீங்கள் இன்டர்ஃபேஸ் ஓப்பன் பண்ண உடனே மாடல் கிரியேஷன் பண்ணீங்க, அதுக்கு பிறகு ப்ராப்பர்ட்டி அசைனிங், அதுக்கு பிறகு ப்ரொவைட் சப்போர்ட், அதுக்கு பிறகு டிஃபைன் லோட், அதுக்கு பிறகு அனலைஸ் த ஸ்ட்ரக்சர். இவ்வளவு தான் இதில் முக்கியமானது. இவ்வளவு செஞ்சால் ஒரு பில்டிங் நம்ம அனலைஸ் பண்ணி ரிப்போர்ட் எடுக்கலாம். அனலைஸ் பண்ணி ரிப்போர்ட் எடுப்போம். இது அதுக்கப்புறம் ஃபூட்டிங் டிசைனுக்கு செப்பரேட்டாக செய்ய வேண்டி வரும். இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்த்தது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் staad Pro அறிமுகம், இது யார், எப் எங்கே உருவாக்கப்பட்டது, என்ன என்ன மாதிரி இது செய்கிறதுன்றது தெளிவாக தமிழால் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம நான் சொன்ன மாதிரி இந்த staad Pro structural analyse and design program model கிரியேஷனை பற்றி பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.